நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் புதிய ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் B two seven five D I model வண்டி. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மாடல் வண்டிங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் ஹுக் அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி கூடவே புதிய ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ஸ்கொயர் சேஸ் கட் டைப்பில் வரக்கூடிய ட்ரெய்லருங்க. சிங்கிள் டோர் ஓப்பனிங், சேனல் பதினெட்டு குறுக்கு சேனலுங்க. வண்டி கூடவே ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது ஒத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் சேர்த்து கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பவானியில் இருக்குங்க. லக்ஷ்மி நகரில் இருக்கு. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திரால B two seven five D I ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மாடல் வண்டி, புதிய ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.